ரிஷாமா, எங்கே போகிறோம் இப்போ நம்ம?
ஆற்காடுக்கு.
எங்கே போயிட்டுருக்கோம்? ஆற்காடில் பாதி தூரம் வந்துட்டோம். அதாவது இன்னைக்கு என் பிள்ளைங்க எல்லாம் ஆசைப்பட்டாங்க பார்த்துக்கோங்க. ரியா ஹாய் சொல்லுங்க. ரியா, எங்கே போகிறோமா?
ஆற்காடுக்கு.
ஆற்காடுக்கு போகிறோம். ஸோ எங்கள் அம்மா விட தங்கச்சி வீட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்கன்ட்டு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்தது. அதனால ஸோ பார்த்துட்டு வரலான்னு நானும் எங்கள் வீட்டுக்காரர் என் பிள்ளைங்க எல்லாரும் கிளம்பி போயாச்சு. ஸோ இந்த பைக்கு தான் எங்களுடைய, ஆமாங்க, இதில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
குடிக்க தண்ணி இருக்கா? இதில் வச்சுக்கோ.
ஸோ அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்களா அவளை. செம்ம சூப்பராக ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காப்புல எங்கள் வீட்டுக்கார வண்டியை. இந்த வண்டியில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான், நைட்டு போய் சேர்ந்தோம். நைட்டு வீடியோ எடுக்க முடியல, ஒரே மழையாக இருந்தனால. ஸோ காலையில் அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் ஆன்ட்டி இவங்க தான், அவங்க கோழி வளர்க்குறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே பேசிகிட்டு.
இவ்வளோண்டு குடுத்துருந்தது மாமி.
புடி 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 ரியாமா புடி.
போய் உக்காந்துக்குதான், அது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு
இப்படி புடி, இப்படி புடி.
லைட்டா தீவனம்.
அது தீனி போடல, அதனால.
அவங்க ஒரு சேவலும் ரெண்டு புறாவும் வளர்க்குறாங்க. ஸோ அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ரூமுக்கு போனோம்னு பார்த்தோன்னா ரெண்டு புறா, ஆண் ஒன்று பெண் ஒன்று ஒரு கூண்டில் வளர்த்துட்ருக்காங்க.
நான் பிடிக்கிறேன்.
பறந்துடும் கையில் பிடிச்சா வெளியே.
பறந்துடும்டா, பச்சை போயிடும்.
புறா எதுல போட்டு வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கலாம், செல்ஃப்ல தான். வயசானவங்க பார்த்தா ஆச்சு அப்படின்னு.
நம்ம நானும் வாடா போடு.
எல்லாம்
அங்க கோதுமை இருக்குது பாரு, எடுத்துன்னு வா. இந்தா அங்க இருக்குது பாரு மூட்டை.
சேவல் அங்க இதுக்குள்ள போட்டாச்சா?
இது உள்ள போட்டேன்.
எல்லாரையும் ஓடி போய் கொட்டுறான் நாம.
அது எல்லாரையும் அடிக்கிறான் அவன்.
ம்.
ஆமா, கோதுமை தான் தின்னும்.
இது எதுக்கு இவ்வளோன்னு ரூமை மறிச்சாங்க?
கிச்சன் இது.
இது அடுப்பு கொடுத்து இது.
ஆ.
எவ்வளவு எத்தனை வந்துக்கிற பாரு என் பொண்ணு கறி.
கோதுமை தான் தின்னுமா ஆண்டி அது?
ஆமா, கோதுமை, அரிசி, கம்பு எல்லாம் தின்னும். இந்த கூட்டு பாத்தியா?
ஆ, சம்ரூன் மாதிரி வளர்க்குறியா?
ஆமா ஆமா, தண்ணி குடிக்குது பாரு. இப்ப இது வாய் மூடிச்சா, இப்ப இதுக்கு போடணும்.
ஆ,
வேலை எல்லாம் முடிச்சிட்டு முடிதான் அதுக்கு போடணும்.
அது வரைக்கும் அது பாவம் பசியில் இருக்கும்ல,
அது 2 நாள் இருந்தா கூட தாங்குது அது.
பாவம்.
அது அடிக்குது எல்லாரும், என்ன பண்றது நம்ம?
இப்போ தீனி ஏதாவது வை அதுக்கு.
இப்போ வச்சா நான் இங்க வைக்கணும், அதுக்கு தீனி போட்டு தண்ணி வைக்கணும். இப்ப கொஞ்சம் பாரு எப்படி அடிக்குது பாரு. என்ன கொஞ்சம் கோதுமை எல்லாம் நாஸ்தி ஆகி போச்சு பாரு எல்லாம். கொத்துங்காய் வரேன் போறேன்.
இல்ல, குட்டியே விட்டுல.
சரிம்மா, கொஞ்சம் தண்ணி குடு.
முட்டை விட்டா ஆண்டி குஞ்சு பொரிக்காது.
ஆமா ஆமா, குஞ்சு போச்சா எடுத்துட்டு வந்து தரேன் உனக்கு.
மிதிக்கும்.
ஒரு நாள்
அதுவும் கோதுமை தான் தின்றதா?
ஊர்ல முன்னாடி வீடு இருக்கும்ல, இந்த வீட்டுல உங்க கோழி வளர்க்குறாங்க.
நல்லாதான். அதுக்கு ஒரு பொட்டை கோழி ஒன்று வாங்கி விடு.
டக்கு டக்கு இன்னும் நாலஞ்சு கோழி அப்படியே தாவி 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 ஓடிடுச்சு.
இல்ல,
ஏன்?
பார்க்கறதுக்கு ஆள் இல்லைம்மா, வாந்தி புரியுதுக்கு பயப்படுறாங்க. கொஞ்சம் பாரு, தின்னு போட்டு ஆளுங்களை எப்படி அடிக்கும் கொஞ்சம் பார்த்துட்டே இரு.
ஏம்மா நான் ஓட.
இவ வந்து என் தங்கச்சி பாப்பா பாருங்கள்.
இப்போ
செம்மையாக டான்ஸ் ஆடுவா. அதோட அங்கேருந்து முடிச்சுட்டு அப்படியே ஆற்றுக்கு வந்துட்டோம் நம்ம.
சுத்தமான இடம் எங்கேயாவது இருக்கா பாரு. ஆட்கள் இறங்கி ஏறின இடத்துல இதுன்னா.
ஒரே குஷி ஆயிட்டு ஆற்றுல விளையாட வந்தோடனே. இங்கே நீட்டா இல்லையா? அப்படியா? எந்த ஊரில் கற்றுக்கிட்டா தெரியல பேச்சு.
தெரியுதா? மங்களர் கலங்கினால போகுது தண்ணி.
அம்மா, உன் சாலை கழட்டுமா ப்ளீஸ்மா.
இரு, மீன் எடுக்கலாம்.
தா தா தா, டக்குன்னு தா.
ரொம்ப குட்டியாக இருக்கு.
தெரியலண்ணா.
ம்.
நான் அங்க போய் எடுத்துட்டு வந்தாங்க நிறைய பேர்
வா.
இதெல்லாம் செத்து போன புழுரியா? அவங்க எல்லாரும்
அங்கேருந்து ஆற்றுல அப்படியே பார்த்து தண்ணி இல்லைன்னொன்னே குளிக்க வந்தோம் பிளானோட. தண்ணி இல்லைன்னொன்னே அதனால் மீன் பிடிச்சி நத்தையை பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். அதோட வீட்டுக்கு வந்து இது எங்கள் அக்காவோட வீட்டுக்காரு. இவங்க எல்லாமே அக்கா பசங்க, தங்கச்சி பசங்க. இவ தங்கச்சி குழந்த, இவ தான் என் அக்கா, இவ என் தங்கச்சி, என் தம்பி இவனுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது. அந்த கல்யாண வீடியோலாம் வரும், சீக்கிரமாக பாருங்கள். மூஞ்சி காமிக்க மாட்டேன்னு ஒரே சிரிப்பு. இவ எடுத்து வீடியோ போட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு மூஞ்சியை காமிக்கலை. அப்புறம் எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் தம்பி நாங்கள் வந்திருக்கோன்னொன்னே பிரியாணி செஞ்சான். அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக எல்லோரும் அரட்டை அடிச்சுக்கிட்டு உட்காண்ட்ருந்தோம். இதுதான் எங்கள் அம்மாவோட தங்கச்சி. எங்கள் அம்மா ஞாபகம் வந்தால் அவங்கள போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இவங்க எங்கள் அம்மாவோட இன்னொரு தங்கச்சி. அவ்வளோதான். ஜாலியான ஹாப்பி ஒரு மூமெண்ட்ஸ். மைண்டு செம்ம ரிலாக்ஸ் ஆச்சுங்க. பாருங்கள்.
செவுரு வந்து ஓ மேல இடிக்குதா?
Lidia, Calga.
செவுத்து மேல இடிக்குதா?
Calga.
ரொம்ப நேரம் வந்துச்சு. ஐயோ. என்ன பண்றாரு பாரு, போன் நல்லா பிடிக்கிறாரு பாரு.
Hola.
Biryani கைசா ஹை?
சூப்பர்.
டிவில காமிக்கிற மாதிரி இருக்குது.
எப்படி இருக்கு பிரியாணி?
ஐயோ, டவுன் காட்டிட்டாலே.
டவுன் காட்டிட்டாலாம.
அப்புறம் அங்கேருந்து சாப்பிட்டுட்டு மழை சரியான மழை, மழையாக இருக்குது போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். இல்லை இல்லை நாங்கள் கிளம்பணுன்ட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்ப்பீங்க என்னடா எல்லோரும் பஸ்ஸில் உட்காண்ட்ருக்கோன்ட்டு. நாங்கள் வந்த பைக்கை அங்கேயே சேல்ஸ் பண்ணிவிட்டு எங்கள் ஊர்லேயே அங்கேருந்து பஸ்ஸில் போனோம். ஜாலியாக ஃபேமிலியாக ஒன்றா அரட்டை அடிச்சுட்டு அப்படின்ட்டு பஸ்ஸில் வந்தோம். வரும்போது தான் இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. இந்த மூமெண்ட்ஸ்லாம் மறக்கவே முடியாது. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது பாருங்கள். அப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ பேசிக்கிட்டு வந்தோம். பாப்பா வர வழியெல்லாம் பலாப்பழம் பலாப்பழம்னு கேட்டாள். ஸோ அவங்க அப்பா ஆட்டோவை நிறுத்தி ஒரு இடத்துல பலாப்பழம் பார்த்தோன்னா அங்கே வாங்கிட்டுருக்காங்க. அவளும் பாப்பாவும் கேட்டு கேட்டு தூங்கிட்டா. எங்கேயுமே கிடைக்கல. இந்த இடத்துல கிடைச்சதுனோடனே வாங்கிட்டுருக்காங்க. அது ஒரு என்ன ஒரு தகப்பனுடைய பாசம் இதில் வெளிப்படுது. அவ்வளோ அவ்வளோ பாசம் அப்பாவும் பொண்ணும் ரெண்டு பேரும். பாருங்கள்.
சொல்லுங்க, அப்பா மஞ்சள் கலர் தர்பூசணி வாங்கிட்டாரு. என்னடா இது வித்தியாசமா இருக்கு. நான் அப்பா மஞ்சள் கலர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிவடைய போகுது. இதே போல் நீங்களும் உங்களுடைய ஹாப்பி ஜேர்னி எதுவாக இருந்தாலும் எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஹாப்பி மூமெண்ட்டை உங்களோட ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு மஞ்சள் கலர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
இந்த மாதிரி.
அது.